காலங்காலமாக மறுக்கப்பட்டு வந்த ஒடுக்கப்பட்டோருக்கான சமூக நீதியை பெற்றுத்தந்த மாபெரும் சமூக நீதி வள்ளல் போராளி காவலர் வி.பி. சிங் அவர்களுடைய 93வது ஆண்டு பிறந்த நாள் விழா என்று. அவர் பிறந்த மண்ணாகிய உத்தரப்பிரதேசத்தில் கூட இப்படி சிலை இல்லை. ஆனால் இது திராவிடம், பெரியார் மண், சமூக நீதியை இந்தியாவுக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மண் என்ற காரணத்தால் தான் அந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த அற்புதமான ஒரு நினைவு சின்னத்தை வி.பி. சிங் அவர்களுக்கு அளித்தார்கள். பிரதமர் பதவியை ஒரு முறை அல்ல, மண்டலுக்காக சமூக நீதிக்காக எத்தனை முறை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று மார்தட்டிய மா வீரர் மா மனிதர் தான் வி.பி. சிங். வி.பி. சிங் அவர்களுடைய அந்த பெயரும் நினைவும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே கடைகோடி மனிதன் சமூக நீதியை அனுபவிக்கின்ற காலகட்டத்திலே இருந்து வரும். அதற்கு திராவிட இயக்கம்தான் துணை புரிந்தது. அதனால்தான் நெகிழ்ந்து போன வி.பி. சிங் அடுத்த பிறவி என்ற ஒன்று இருக்குமே ஆனால் தமிழ்நாட்டில்தான் நான் பிறக்க விரும்புகிறேன் சொன்னார். எனவே தமிழர்கள் உள்ளத்தில் அவர் என்றைக்கும் வாழுகிறார். நாம் அவருடைய பெருமையை தூக்கி சுமப்பதுதான் பெருமை என்று கருதுகிறோம். வாழ்க வி.பி. சிங், வருக அவர் காண விரும்பிய சமூக நீதி சமுதாயம்.